நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருஷங்க நம்மளோட ஜோதிட ரீதியாக. ஏன் அப்படின்னா மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு மூன்று பெயர்ச்சிகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட sani peyarchi அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னாங்க, சனி வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம். ரெண்டரை வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து சனி பகவானோடதுங்க. அதனால் சனி பெயர்ச்சியானது மிகவும் நமது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இது வந்து என்னைக்கு sani peyarchi ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sani peyarchi இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையில பயிற்சி ஆகிறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு போகிறாருங்க. பூரட்டாதி மூன்றாம் பாதம் கும்பராசிலையும் பூரட்டாதி நான்காம் பாதமும் மீனராசியில் இருக்குது. அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போக போகிறாருங்க. மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடுங்க. அதனால் குருவோட வீட்டில் சுபர், குருங்கிறவர் முழு சுபர், முழு சுபரான வீட்டில் சனி போகிறது ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமான மீனத்துக்கு போகிறாருங்க. அப்போ விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறனால பொதுவாகவே இந்த ரெண்டரை வருட காலம் வந்து மக்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கின ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆன்மீகம், தர்மம், நியாயம் அப்படிங்கிறமான விஷயங்களை இந்த இரண்டரை வருட காலம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டரை வருஷத்தில் ரெண்டு முறை வக்ரமாகிறாருங்க. முதல் முறையாக ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறாருங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் வக்ரமாகிறார். அப்போ இந்த மாதிரி ரெண்டு முறை வந்து இந்த இரண்டரை வருட காலங்களில் சனி பகவான் வக்ரமாகி பலன்களை தரப்போகிறாருங்க. சரிங்க, சனி அப்படின்னாவே ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு, ஜாதகத்தில் சனி நல்லபடியாக இருக்காரா, சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, சனியோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க இந்த சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த சனி பெயர்ச்சி பலன் மட்டும் பார்க்கலாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செயல்படுவாங்க. படிப்பறிவுங்கிறத விட பகுத்தறிவு இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஜென்ரல் நாலேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க இந்த கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்கள், கலைத்துறையில் இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. எழுத்துத்துறையில் ஃபேமஸ் ஆனவங்க இந்த கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து உத்தியோக ரீதியாக உடலில் நிறைய நிறைய பிரச்சனைகள், கடன் தொந்தரவு, தேவையில்லாத சங்கடங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாருங்க. இப்போ ஏழாம் இடமான கண்டக சனி அப்படின்னு சொல்கிற இடம் ஏழாம் இடத்துக்கு சப்தமஸ்தானத்துக்கு வர்றாருங்க. இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. ஏழாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடம், ஒன்றாம் இடம், நான்காம் இடத்தை வந்து சனி பகவான் வந்து பார்க்க போகிறார். அது மட்டும் இல்லாமல் குருவும் ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. முதல் நாலு மாதம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னாங்க, இந்த வருடத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவது வருடத்தோட முதல் நான்கு மாதம், ஏப்ரல் கடைசி மே மாதம் வரைக்கும் ராகுவும் சனியும் சேர்றாங்கங்க. அப்படிங்கும்போது சில வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செஞ்சீங்கன்னா அது கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான யோகம். கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி வர்றது, சனி இருக்கிற இடத்துக்கு ஒரு நல்லது பண்ணுவாருங்க. சமுதாய தொடர்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும், மக்கள் தொடர்புகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தீங்க அப்படிங்கும் போது மக்களோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய எலெக்ஷனில் இந்த கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் ஜெயிக்கிறதுக்கான ஒரு அமைப்புகள், உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அதுலேயும் கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. சமுதாயத்தில் ஸ்டேட்டஸ், செல்வாக்கு எல்லாம் உயரும். தொழில் ரீதியாக நிறைய பயணங்கள் போவீங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை கிடச்சி அதன் மூலியமாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல பிரிஞ்சு வாழ்கிறதுக்கான ஒரு ஒரு நேரமாக இருக்க போகுதுங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு நல்ல விஷயம்னே எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சமயத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் இப்படி ஃபிசிக்கலாக பிரிஞ்சிருக்கும் போது அந்த பிரிவு வந்து உங்களுக்குள்ள ஒரு ஒரு நல்லது தான் வந்து பண்ணுங்க. எந்த முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டையும் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு விஷயம்னாலும் செய்யுங்க, ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு வயதானவர்களுக்கு இந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம், கிட்னி ஸ்டோன் பிரச்சனை, இதில் கொஞ்சம் சிறுநீரக தொற்று வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் தண்ணி நிறைய குடிச்சிக்கிறது, ப்ராப்ளம் வரும்போது ஆரம்பத்திலே போய் டாக்டரை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து ஏழாம் இடத்துலேருந்து மூன்றாம் பார்வையாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஒன்பதாம் இடத்தை பார்க்குறனால நிறைய பயணங்கள் போவீங்க. நிறைய அலைச்சல்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் அதன் மூலியமாக ஒரு நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. ஃபோன் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி அதன் மூலியமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மூன்றாம் பார்வையாக பார்க்குறாங்க. மூன்றுனா கம்யூனிகேஷன் அப்படிங்கும்போது இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. இளைய சகோதரர் சகோதரிகள்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. ஏன்னா அவங்களுக்கு சில சில பிரச்சனைகள், ஒரு மன மன வருத்தங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கான பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷனை ஒரு தகப்பனாகவோ தாயாகவோ இருந்து நீங்கள் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா காது மூக்கு தொண்டை இஎன்டி சம்மந்தப்பட்ட சில சில பிரச்சனைகள் வரும். ஆனால் அதுவும் வந்து சரியாயிருங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுத்துத்துறையில் ஒரு நாட்டம் வரும், இசையில் பாட்டு கற்றுக்கலான்னு தோணும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இந்த சமயத்தில் கற்றுக்கிறதோ உங்களை ஈடுபடுத்திக்கிறதோ உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்குங்க. அதே மாதிரி ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கேன், ஒரு இடமாறுதலுக்காக காத்துட்ருக்கேன்னா ஒரு சிறிய தடை ஏற்பட்டு கட்டாயம் ஆனால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க வெளிநாடு போகிறதுக்கான ஒரு அமைப்பு சூப்பராக இருக்குது. குறிப்பாக தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறது, அங்கே வெளிநாட்டில் போய் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான காலகட்டம் நல்லாவே இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தையும் எதுக்கும் ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து சனியோட பார்வை உங்கள் ராசியிலேயே படுதுங்க. அப்போ என்ன ஆகும்னா சோம்பேறித்தனம் படக்கூடாதுங்க. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிக்கணும். மனசை போட்டு குழப்பிக்காமல் தெளிவாக வச்சுக்கோங்க. தெளிந்த நீரோடை மாதிரியான உங்கள் மனசு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா யோகா, தியானம் அப்படிங்கிற விஷயங்களை பண்ணுங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு அதில் உங்களை வந்து ஈடுபடுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கொஞ்சம் வந்து ஒரு சூப்பர் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒரு சிலருக்கு வரும். அதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. ஒதுக்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து பழகிறது ரொம்பவே நல்லது. அடுத்து உங்களுக்கு நான்காம் இடத்த சனி பகவான் பார்க்குறாருங்க. சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், ரொம்ப வருஷமாக சொத்துல பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த சொத்து பிரச்சனை இப்போ தீரும். ஏன் அப்படின்னா சனியோட பார்வையும் படுது, ப்ளஸ் குருவோட பார்வையும் படுது. அப்போ ஏற்கனவே இருந்த பிரச்சனையை சனி பகவானும் குரு பகவானும் முடிச்சு வைப்பாங்க. அதே மாதிரி புதுசாக எந்த பிரச்சனையும் நீங்கள் வந்து சொத்து ரீதியாக ஆரம்பிச்சுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் வயதானவங்க இருந்தால் மட்டும் கொஞ்சம் அவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஒரு சில வயதானவர்களுக்கு முழங்காலில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு உண்டான ஃபிசியோதெரப்பி, எக்ஸசைஸ் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அங்கே வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தையும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும், வந்து உத்தியோகத்தில் குருவோட பார்வை வந்து உத்தியோகஸ்தானத்தில் ஆறாம் இடத்துல படுதுங்க. அப்போ வேலையில் இடம் மாற்றத்தில் வந்து சனி பகவான் சில சில இடங்கள் இடைஞ்சல்கள் கொடுத்தாலும் குருவோட பார்வை வந்து ஆறாம் இடமான உத்தியோகஸ்தானத்தில் படுறதுனால அந்த ஒரு சிறு தடை ஏற்பட்டு உங்களுக்கு வந்து விரும்பிய இடம், ப்ரொமோஷன் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ராகுவும் உத்தியோகஸ்தானத்தில் இருக்காருங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. குறிப்பாக சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க ஆன்சைட் அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ கேது வந்து பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால நிறைய ஆன்மீக பயணங்கள் போவீங்க. நிறைய செலவுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஆனால் கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சனிக்கிழமைகளில் எள்ளு தானம் பண்ணுறது, இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கு சனி பகவானுக்கு வந்து நல்லெண்ணெய் விளக்கு போடுறதும், புதன்கிழமைகளில் உங்களால் முடிஞ்ச உதவியை படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பண்ணும்போது ரொம்பவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் இருக்காரா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி முழுமையாக பார்த்து பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இந்த மாதிரி இருக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.